நண்பர்களே, இப்போ KPY பாலா அவர்கள் வெளிநாட்டு கைக்கூலியா அப்படின்னு போட்டு ரெண்டு பேர் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டதா சமீபத்தில் நான் பார்த்தேன். நல்லது செய்யறதுக்கு யாராவது வந்தால் ஏன் இப்படி போட்டு சாவடிக்கிறீங்க அவனை? பாலா நன்மையைத்தான் செய்கிறாருன்னு ஊருக்கெல்லாம் தெரியும். பாலா ஒன்றும் இந்தியாவுக்கு சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது, ஒரு சாதாரண ஒரு நடிகர். ஆனால் தான் வாங்கக்கூடிய சம்பளத்தில் கடன் வாங்கி பாலா வந்து பல நற்காரியங்கள் பண்ணுறாரு. நல்லது பண்ண வர்ற எல்லாரையும் இப்படி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணியே காணாமல் அடிச்சிட்டிங்கன்னா யாரும் அந்த சமுதாயத்துக்கு நல்லது பண்ணுறது? இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களால் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. என்ன பிரச்சனைனா, என்னால் உயர முடியல, இவன் எப்படி நல்லது பண்ணலாம் அந்த சமுதாயத்துக்கு, இவன் எப்படி நல்லது சொல்லலாம், இவன் எப்படி நல்லது பண்ணலாம், ஒரு சின்ன பையன் இவனுக்கு எப்படி பேரும் புகழும் வரலாம் அப்படின்னு வந்துட்டு தான் போகுது. அவன் மனசுல நல்லது பண்ணணும்னு இருக்குல்ல. எந்த நாட்டுக்கு தான் கைக்கூலி இருந்தேன் நான் கஞ்சா வாங்கி கொடுத்தேன், ஆம்புலன்ஸ் தான் வாங்கி கொடுத்தேன். அந்த வீடியோவில் பார்க்குறேன், அந்த ஆம்புலன்ஸ் வந்து இன்றைக்கோ நாளைக்கோ உடஞ்சி போயிடும், தகர டப்பா திருடிட்டு வந்திருப்பானுங்களா? ஏதாவது நல்ல மனநிலை இருக்கிற யாராவது இப்படிலாம் பேசுவாங்களா? மனநிலை பாதிக்கப்பட்ட பல தற்குறிகளை வைத்துக் கொண்டு தான் நல்லது பண்ணுறவனுக்கே வாழ்க்கையில் ஒரு இதெல்லாம் போச்சு. வேற யாரும் நல்லது பண்ண வந்தால் கூட ஐயோ நம்மளை இப்படிலாம் கலாய்ச்சிருவாங்களோ, நம்மளை இப்படிலாம் திட்டுவாங்களோ அப்படிங்கிற பேரில் நல்லது பண்ணுங்கிற எண்ணமே போயிடுச்சு. தயவு செஞ்சு ஏதாவது வேறு வேலை இருந்தால் போய் பாருங்கள். இந்த நல்லது பண்ணுறவனெல்லாம் ட்ரோல் பண்ணாமல் வேறு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருங்கள். அந்த பையனோட மனசு எவ்வளவு புண்பட்டிருக்கும். ஒரு சாதாரணமாக ஒரு விஜய் டிவியில் வந்து மேடை பர்ஃபார்ம்னா 1000 ரூபா 1500 ரூபா சம்பளம் வாங்கி அவர் படம் நடித்தா அதை ஒருத்தரும் போய் பார்க்கவே இல்லை. வெளியிலலாம் பில்டப் பண்ணிக்கூட சரி, அந்த பணத்தையும் பெருசாக யாரும் போய் ஒன்றும் பண்ணலை. யாராவது ஒருத்தன் கஷ்டப்பட்டு இங்கே முன்னுக்கு வந்தாங்கன்னா அவனை வந்து ட்ரோல் பண்ணுறதுக்குன்னே ஒரு கூட்டம். முடிஞ்சால் உங்களால் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வாங்க. வர முடியலையா அடுத்தவனை பார்த்து இப்படித்தான் பொறாமையில் மனம் வெதும்பி போய் இப்படி எதையாவது ஒன்று பேசணும்னு தோணும். அதுக்காக நீங்கள் அப்படியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, சரியா? கீழ்ப்பாக்கத்திலிருந்து 2 பேர் வந்து பேசியதாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இனிமேல் தயவு செஞ்சு பாலாவை யாரும் அப்படிலாம் பேசாதீங்க. பாலாவுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கோம். பாலாவுக்கு ஒன்று அப்படின்னா நாங்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு நிற்போம். நன்றி, வணக்கம்.